ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக வந்து வீட்டிலேயே தம்ரூட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் கிளியராக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ தம்ரூட் செய்கிறதுக்கு வந்து எப்போயுமே 4 முட்டை 8 முட்டைன்னு தேவைப்படும் அரை கிலோக்கே. ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டே ரெண்டு முட்டை வச்சு அரை கிலோவுக்கு மேலே, அதாவது ஒரு 3/4 கிலோ அளவுக்கு தம்ரூட் வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ரவையை வந்து லைட்டாக வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அது கூட முந்திரியுமே வந்து லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக செஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து 2 முட்டை எடுத்துகிட்டு ஒரு பவுலில் அது கூடவே பவுடர் பண்ண சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். ஸோ இதோட அளவுகள் எல்லாமே நான் கிளியராக வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வீடியோவில் சொன்னால் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகும், அதனால் வந்து அளவுகள் கீழே கொடுக்குறேன். இப்போ அந்த 2 முட்டையோட நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பவுடர் சுக்கரையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி பீட்டர் வச்சு நம்ம வந்து நல்லா ஒரு பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து விஸ்க்கு, இந்த மாதிரி விஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், பிளெண்டர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு நான் அந்த முட்டையை வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். ஸோ அந்த மாதிரி வடிகட்டி எடுக்கும்போது அதோட கவுச்ச ஸ்மெல் வந்து இருக்காது. ஸோ அந்த ஸ்டெப்பை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதிலே வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் மில்க் மேடு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மில்க் மேட் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால், நல்லா கெட்டியான பால், பால் வந்து தண்ணியே கலக்காமல் நல்லா கெட்டியான பாலாக வந்து நீங்கள் ஒரு அரை கப் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 150 ml அளவுக்கு நான் வந்து நெய் வந்து காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த நெய் வந்து நான் ஹோம்மேடாக ரெடி பண்ண நெய் தான். நீங்கள் வந்து கடையில் வாங்குகிற நெய்யாக இருந்தாலும் ஒரு 100 150 ml அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ அந்த நெய்யையும் சேர்த்துட்டு இதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன சேர்த்துருக்கோன்னா முட்டை, சர்க்கரை, அது கூட வந்து மில்க் மேட் வந்து சேர்த்துருக்கேன். கூடவே வந்து நெய்யும் சேர்த்துருக்கேன். நான் வந்து சர்க்கரையை பவுடர் பண்ணும் போதே அது கூட ஒரு 4 ஏலக்காயும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் வந்து தனியாக இருந்துச்சு அப்படின்னா அதை சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ இது கூடவே ரவை வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கலாம். ரவை வந்து வறுக்கும்போது அடுப்பை வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு சும்மா ஒரு 2 நிமிஷம் மட்டும் கலர் சேஞ்ச் ஆகாமல் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் வந்து மாறக்கூடாது, வெள்ளை நிறமாக தான் இருக்கணும். அந்த நெய்யிலேயே வந்து முந்திரி திராட்சையும் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக முந்திரி வந்து வறுத்து எடுத்துருங்களேன். அதில் பாதி முந்திரியை மட்டும் இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். மீதி வந்து நம்ம மேலே வந்து கடைசியாக வந்து தம் ரூட்டுக்கு வந்து மேலே அலங்கரிக்க வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பேனில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தம் ரூட்டை வந்து நம்ம அந்த பேனில் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் கை விடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கெட்டி பதம் வரும். ஸோ அதோடு வந்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். ஸோ இந்த மாதிரி கலர் ஆட் பண்ணும்போது பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் ஃபுட் கலர் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஃபுட் கலர் வந்து நீங்கள் வந்து கையில் வேறு ஏதாவது கலர் வச்சுருக்கீங்க அப்படின்னா லிக்விட் கலர், ஸோ அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து செய்யும்போது அது டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து உங்களோட விருப்பம் தான். பால் சேர்க்க விருப்பம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பால் சேர்த்துட்டு இப்போ கை விடாமல் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கெட்டியாகும். ரொம்பவே வந்து கெட்டியாக வேண்டாம். தொடர்ந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கெட்டி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எதில் வந்து பேக் பண்ணி எடுக்க போகிறீங்களோ அந்த டின்னில் கொஞ்சமாக நெய்யோ இல்லை பட்டரோ ஆயிலோ ஏதாவது அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் பட்டர் பேப்பர்லாம் போட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த வந்து நம்ம தம் ரூட்டை ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த மிக்ஸை வந்து இதில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து அவனில் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு 35 நிமிஷம் 180 டிகிரி செல்சியஸில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லை வந்து ஸ்டவ்வில் ரெடி பண்ணுறீங்கனாலும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஸோ அதே போல் நீங்கள் ஒரு 35 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா தம்ரூட் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ இன்னொன்று சொல்லிக்கிறேன். ஸோ தம்ரூட் வந்து நம்ம ரெடி பண்ண உடனே நீங்கள் வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து தூள் தூளாக உதிர்ந்துடும். நான் இதுக்கு முன்னாடி ஒரு முறை 2 முறை செஞ்சுருக்கேன். ஸோ எனக்கு அந்த மாதிரி தான் வந்துச்சு. ஸோ அதனால் வந்து தம்ரூட் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஹீட்லேயே வந்து அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஒரு ஓவர் நைட் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை கட் பண்ணிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். நான் வந்து இந்த தம்ரூட் என்றைக்கு செஞ்சேன் அப்படின்னா ரம்ஜான் முதல் நாள், அதாவது ரமலான் ஃபஸ்ட் டேயில் செஞ்சேன். செஞ்சுட்டு இஃப்தாருக்கு, அதாவது ஈவினிங் வந்து செஞ்சேன். நைட்டு செஞ்சுட்டு காலையில் வந்து சகர் டைமில் தான் இதை வந்து கட் பண்ணி பீஸ் போட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இப்போ நம்மளோட சேனலில் இந்த தம்ரூட்டுமே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரம்ஜானுக்கு 30 நாளுமே வந்து இந்த தம்ரூட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆஃபருமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கீழே நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு தம்ரூட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நான் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன், சந்தோஷப்படுவேன். ஸோ இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நல்லாவே சூப்பராக கட்டாகி வரும். ஸோ இப்போ மேலே லைட்டாக ஒரு தட்டு தட்டிட்டு நீங்கள் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதை வந்து பீஸ் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக கட்டாகி வரும். சூடாக இருக்கும் போதே நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு உடஞ்சி வந்துடும். ஸோ அதனால் சூடாக இருக்கும்போது கட் பண்ணாதீங்க. மினிமம் ஒரு 3 மணி நேரமாவது அப்படியே வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பீஸ் போடும்போது உங்களுக்கு நல்லாவே வரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து கேளுங்க. கண்டிப்பாக உங்களோட டவுட்ஸ் வந்து நான் கிளியர் பண்ணுறேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது போல் யூஸ்ஃபுல்லான பேக்கிங் வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய பேக்கிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது அதில் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.